அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
தெய்வம்ன்றது ஏதோ கண்டபடி கற்பனையில் தெரியக்கூடாது. மூடத்தனம் அறிவுத்தனம் ரெண்டு விதமாக இருக்குது. மூடத்தனத்தில் மூழ்கிடக்கூடாது மனிதன். ஏன்னா உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள்லேயே மனிதன்றவன் உயர்ந்தவன், கடவுளுக்கு அடுத்தபடியாக இருக்கிறவன் மனிதன். அப்படிப்பட்ட கடவுளுக்கு அடுத்தபடியாக இருக்கிற மனிதன் எந்த செயல் செய்தாலும் அது தெளிவான செயலாக இருக்கணும், அது உண்மையான செயலாக இருக்கணும். அந்த மாதிரி செயலில் நீங்கள் ஈடுபடும் போது அது உங்களுக்கும் நன்மை தரும், உங்கள் குடும்பத்துக்கும் நன்மை தரும், உங்கள் வம்சமும் அது வளரும், அதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் எதை செய்தாலும் சிந்திச்சு செய்யுங்க. நம்ம இதை செய்கிறோம், இது சரியா தப்பா, இது முட்டாள்தனமா அறிவுத்தனமா அப்படின்னு யோசித்து செய்யுங்க. அந்த யோசனை உங்களை நல்வழிக்கு கொண்டு போகும். நல்லது நல்லதையே நினைங்க. கடவுளை எந்த நேரமும் இதயத்தில் நினைங்க. திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு, மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் இங்கே இந்த உலகத்தில் சாதிக்க போகிறது என்ன அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. இறைவனை இதயத்தில் சுமக்கிறது தான் அவன் சாதனை. அதனால் சொல்கிறார், மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார், நிலமிசை ஏகினால் நீடு வாழ்வார். இறைவனை எவனுடைய இதயத்தில் சுமக்கிறானோ அவன் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ்வான்றார். அப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த மக்களெல்லாம் கடைபிடிக்கணும், நல்வழியில் போகணும், நம்ம நல்லதையே செய்யணும், நல்லதையே நினைக்கணும். அதுக்காக தான் இந்த ஆசிரமத்தில் நான் இவ்வளோ வருஷமாகவும் இவ்வளவும் பேசின்னு இருக்கிறேன். இதை பின்பற்றுவீங்கன்ற நம்பிக்கையோடு இருக்கிறேன் நான். சந்தோஷம், நன்றி, வணக்கம்.
கோயில்களில் வளர்க்குற யாகத்துக்கும் மகான்கள் சமாதியில் வளர்க்குற யாகத்துக்கும் என்ன வித்தியாசம்? அங்கேயும் யாக குண்டம் இருக்குது, அங்கேயும் நெருப்பு தான் எரிய போகுது. இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு கட்டையை எரிய வச்சோம்னா அதில் இருக்கிறது நெருப்பு தான். ஒரு கற்பூரத்தை எரிய வச்சா அதில் இருக்கிறது நெருப்பு தான். ஆனால் இந்த ரெண்டு நெருப்புக்குள்ளே என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த கட்டை எரிஞ்சு கடைசியில் என்ன ஆகும்னா கறி துண்டா மிச்சம் மீறும். கற்பூரம் எரிஞ்சால் மிச்சம் என்ன இருக்கும்? ஒன்றும் இருக்காது. அப்போது நம்ம வெளியே பண்ணக்கூடிய அந்த யாகங்கள், கோயிலுக்கு குளம்னு 1000 விஷயங்கள்லாம் பண்ணுறோம், நம்ம வீட்டில் கூட பண்ணலாம். அதெல்லாம் முழுமையாக நம்மளோட கர்மாவை அழிக்குமானா அதுக்கு வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் அழிஞ்சாலும் அந்த கறி துண்டு மாதிரி மிச்சம் சொச்சம் கண்டிப்பாக இருந்தே தீரும்.
மகான்களுக்கு சமாதியில் நம்ம பண்ணக்கூடிய அந்த யாகம் யாரோட சுயநலத்துக்காக பண்ணலை, இது பொது நலத்துக்காக பண்ணுறது. இந்த பொது நலத்துக்காக பண்ணக்கூடிய அந்த யாகத்தில் அந்த நெருப்பானது எப்படின்னா கற்பூரத்தில் இருக்கிற நெருப்பு மாதிரி, அது எரிஞ்சு ஜோதியை காட்டி தன்னைத்தானே எல்லாம் அழிஞ்சிரும். அப்போ அதை நம்பி வரக்கூடிய எல்லாரும் அந்த பலனை அடைஞ்சு அவங்களோட கர்மா குறையத்துக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இங்கே ஐயா சொன்னதுக்கு மாறாக நாம் எதையுமே பண்ணலை, இனிமேலும் பண்ணவும் முடியாது. ஐயா என்ன சொன்னாரோ அதுதான். அப்போ ஐயா யோகம் ஞானம் இதை பற்றி தானே சொன்னார், நீங்கள் என்ன யாகத்தை பற்றி பேசுகிறீங்களே அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நான் போன மாதம் கூட தெளிவுபடுத்தினேன். இருந்தாலும் தெளிவுபடுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. இதே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களா, இங்கே வாங்க நாங்கள் சரி பண்ணுறோன்னு சொல்லவே இல்லை. நமக்கு அந்த தகுதியும் இல்லை, யாரோட கர்மாவையும் சுமக்கிற அளவுக்கு நமக்கு சக்தி இல்லை. இப்போ நாம் இங்கே என்ன பண்ணுறோன்னா எல்லாரோட குறைகளும் நாங்கள் தீர்க்கிறோம், வாங்க வாங்கன்னு கூப்பிடவே இல்லை. ஒரு மகானோட குரு பூஜைன்றது 1000 கும்பாபிஷேகத்துக்கு சமமான ஒரு நிகரான ஒரு இது. அதில் வந்து நீங்கள் கலந்துக்கினீங்கன்னா ஐயாவோட நேரடி பார்வையில் தான் அதை பண்ண போகிறோம். அப்போ இங்கே அழிக்க போகிறது யாரும் நாம இல்லை, நாம் ஒரு கருவி, இந்த வேலையை செய்கிறோம். அழிக்க போகிறவர் அவரு உண்டு, வரவங்க உண்டு. இதில் இடையில நம்மளை யாரும் கேள்வியும் கேட்க முடியாது. அந்த மாதிரி நம்ம வரவும் வைக்கல, யாரும் ஏமாத்தலை. உண்மையான நோக்கம் உள்ளபடியே வந்தாங்கன்னா நம்பிக்கையோடு வரவங்க எல்லாருக்கும் ஐயாவோட பார்வையின் மூலியமா, ஏன்னா இங்கே வந்து எந்த யாகம் வளர்த்தினாலும் யாரோ ஏதோ ஒரு தெய்வத்தை ஆவாகனம் பண்ணுவாங்க. இங்கே ஏதாவது தெய்வத்தை ஆவாகனம் பண்ணுறோமா அப்படின்னா எந்த தெய்வத்தையும் நாம் ஆவாகனம் பண்ணலை. ஒரே தெய்வம் தான், அது நம்முடைய குருநாதர் மட்டும்தான். அந்த யாகத்தோட தெய்வமே அவர் தான். அப்போ இங்கே யாரும் ஏமாத்துற வேலை நம்ம பண்ணலை. அப்புறம் கர்மா எப்படிங்க போகும் அப்படின்னா நம்பிக்கையோடு வரவங்களுக்கு கர்மாவானது போகும். யாரை நம்பணும்? என்ன நம்ப வேண்டாம், ஐயாவை நம்புறவங்களுக்கு மட்டும்தான். அப்போது ஏதாவது ஒரு மாற்று மருந்து நமக்கு கிடைக்காதான்னு ஏங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. யோகம் பண்ணவங்களுக்கு ஐயாவோட பெருமை என்னன்னு தெரியும். யோகம் பண்ணலை ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாது, அபியாசனம்னா என்ன தெரியாது. அப்போ அவங்களெல்லாம் யார் காப்பாத்துறது? மகான்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா தெய்வத்தை 90% தெய்வத்தை மட்டுமே பேசினாங்க எல்லா மகான்களும். மனுஷனை 10% தான் அவங்க கொண்டாங்க பேசினது. முழுக்க முழுக்க 90% தெய்வத்தை பற்றி மட்டும்தான் பேசியிருந்தாங்க. ஆனால் ஐயா மட்டும்தான் 90% மனுஷனை பற்றி தான் பேசினார், 10% தெய்வத்தை பற்றி பேசியிருப்பார். ஏன்னா தெய்வத்துக்கு இந்த உலகத்தில் எந்த குறையுமே இல்லை. நாம் கும்பிட்டாலும் சந்தோஷப்பட போகிறதில்ல, நாம் கும்பிட மாட்டேன் நீ இல்லைன்னு வெறுக்குனாலும் அது ஒன்றும் கோவப்பட போகிறதும் கிடையாது.
ஏன்னா அது எல்லையற்ற வான்பொருள், அதை அடையாளப்படுத்தவே முடியாது. அப்போ அடையாளம் இல்லாத ஒரு பொருளுக்கிட்ட நாம் ஏன் சண்டை போட்டோம், அதை பற்றி ஏன் பேசுவானே? அடையாளமாக நீயும் நானும் சாட்சியாக இருக்கிறோம். தெய்வம் உனக்குள்ளே தான் இருக்குதுன்னு எல்லா பெரியவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் சாட்சாத் உண்மை. தெய்வம் மனுஷ ரூபயானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெய்வம் எங்கே இருக்கிறான்னா மனுஷ ரூபத்தில் தான் வருவான். அதனால தான் குருவோட பெருமை நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா அவரும் மனுஷ ரூபத்திலே வராரு. அதனால அவர் வாழ்கிற காலம் மட்டும் அவரோட பெருமைகள் யாருக்கும் சரியா தெரியவதே இல்லை. அவரும் என்னப்பா நம்மள மாதிரி தானே இருக்காரு, நம்மள மாதிரி தானே பேசுகிறாரு, என்ன பிரமாதம் இருக்க போகுதுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அதோட விளைவு அவர் இல்லாத சூழ்நிலை வரும்போது மட்டும்தான் தெரியும். சரிங்களா? அப்போ குருவோட வல்லபன்றது இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ஏன்னா மனித இனம் எப்படின்னா கடவுளை கைவிட்ட இனம் தான் மனித இனம். மற்ற உயிர்களெல்லாம் கடவுள் காப்பாற்றுவான். ஏன்னா அதுக்கு அறிவு கிடையாது, அறிவு இல்லை. பசிச்சா சாப்பிடும், அது உடல் தேவைக்காக அது என்ன ஒன்றா பண்ணும். அந்த தேவை முடிஞ்சுன்னா அது நிம்மதியாக இருக்கும். அப்போ அதுக்கிட்ட மனசுன்னு ஒன்று இல்லாதனால அதை காப்பாற்ற வேண்டிய கடமை கடவுளுக்கு உண்டு. அப்போ மனுஷனை காப்பாற்றலையானா மனுஷனை காப்பாற்றவே மாட்டான். அவன் காப்பாற்றி இருந்தானா இந்த உலகம் தோன்றி எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதில் மனுஷ இனம் தோன்றி அதுவும் எத்தனையோ ஆயிரம் ஆண்டு ஆயிடுச்சு. அப்போ இன்னும் இன்னும் நமக்கு பிறவி ஏன் வரணும்? அவன் காப்பாற்ற நினச்சிருந்தா எப்பயோ நம்மளை தூக்கி மடியில் உட்கார வச்சிருக்கலாமே. அப்போ என்ன அர்த்தம்? கடவுளால் நம்மளை கடை தேற்றவே முடியாது. அவன் நாம் செஞ்ச கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிறவியை கொடுக்குற அதிகாரம் மட்டுமே கடவுளுக்கு உண்டு. நீ வாப்பா, நீ இவ்வளோ கஷ்டப்படுறிய, நீ வந்து என்னை சேர்ந்துங்கன்னு கடவுள் கை நீட்டி அணைக்க மாட்டான். அப்படி அணைச்சா என்ன சாமி? அப்படி அணைச்சானா இறைவனுக்கு நீ வேற நான் வேறன்ற அடையாளப்படுத்துகிற மாதிரி ஆயிடும். இறைவன் நிர்குணன், அவனுக்குன்னு எந்த குணமும் கிடையாது. ஏன்னா அவன்கிட்ட மனசு கிடையாது. நமக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா ஒரே ஒரு பொருள் தான், அவன்கிட்ட இல்லாத பொருள் நம்மகிட்ட இருக்கு, மனம். மனம் இல்லாதனால அவனுக்கு வேண்டியவங்களும் யாரும் இல்லை, வேண்டாதவங்களும் யாரும் இல்லை. அதனால அவன் காப்பாற்ற வேண்டிய அவசியமும் அவனுக்கு இல்லை. யாராவது வேண்டியவனா தானே அவனை போய் காப்பாற்றணும். அவனுக்கு ஏற்றத்தாழ்வே இல்லையே, எல்லாம் அவன் படைச்ச உயிர். அவனுக்கு சாமர்த்தியம் இருந்தால் நீ என்கிட்ட வந்து சேருங்கன்னு படைச்சதோடு சரி இறைவன் தனியாக நிற்கிறான். அப்போ இந்த பிறவிங்களெல்லாம் யார் காப்பாற்ற அப்படின்னா கடவுளோட வடிவமாக குரு மட்டும்தான் பண்ணுறாரு. கடவுளே கைவிட்ட கூட்டமான இந்த மனித கூட்டத்தை குருவானவர் வழி நடத்துகிறாரு. இறைவன்றவன் வெளியே இல்லை, ஆத்மனசாமி உனக்குள்ளதான் இருக்கிறாருன்றது யார் சொல்லுவா? இறைவன் வந்து சொல்லுவாரா, எப்பா இறைவன் வெளியே இல்லை உனக்குள்ளதான் இருக்குன்னா இறைவன் சொல்ல முடியுமானா சொல்லது வாய்ப்பே கிடையாது.
குரு தான் வந்து காட்டி கொடுக்கணும். அது காட்டி கொடுத்தாலன்றி நமக்கு தெரிய வராது, சொன்னால் புரியாது. அது தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. தொட்டு காட்டணும். குருவோட ஸ்பரிசம் நம்ம மேலே படணும். அது பார்வையாகவும் இருக்கலாம், உடல் ரீதியாகவும் இருக்கலாம், மனமாகவும் இருக்கலாம். குருவானவர் எந்த விதத்தில் வேணால் நமக்கு அந்த உணர்வுகளை ஏற்படுத்த முடியும். ரமணர் உட்கார்ந்து இருந்தார். மகாகவி பாரதியார் அவரை பார்க்க போறார். ரமணருக்கு தெரியும் வந்தவர் யாருன்னு ரமணருக்கு தெரியும், இவரு யாரு அப்படின்னு மகாபாரதிக்கும் தெரியும். ஆனால் அவர் போறாரு. நான் இதே மாதிரி கூட்டத்தில் உட்கார்றாரு. இவர் பாரதியாரும் உட்கார்றாரு. உட்காந்து ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் பேசவே இல்லை. அவர் எவ்வளோ பேர் கவிஞர்ன்றது ரமணருக்கும் தெரியும், இவர் எவ்வளோ பெரிய ஞானின்றது பாரதியாருக்கும் தெரியும். ஆனால் ரெண்டு பேருக்கும் எந்த விதமான உரையாடலும் இல்லை. அவர் அங்கே உட்காந்து இவரே பார்க்குறாரு, இவர் இங்கே உட்காந்து அவரே பார்க்குறாரு. இவர் ஏதோ சொல்ல வந்தது சொல்லிட்டாரு, அவர் கேட்க வந்தது கேள்வி கிடைச்சிடுச்சு. அவர் பாட்டு எழுந்து போயினாரு, வரம் கூட சொல்லலை, வந்த வேலை முடிஞ்சிச்சு. அவர் பாட்டு பாரதியார் போயினேன்ட்டார். அப்போ ஞானிகளே நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு உயரத்தில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க இப்படி தான் எடை போகிறதுக்கு தகுதி நமக்கு இல்லை. நம்ம அடையாளத்தை தான் பார்த்துன்னு அவர் இப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லிடலாம். கடவுள் எப்படி குணம் இல்லாதவரோ குருநாதரும் குணம் இல்லாதவர். அதனால தான் வரவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு அவங்க பார்க்குறதே கிடையாது. இப்போ நாமளாம் என்ன பண்ணுவோம், கூட நல்லவங்களை வச்சுக்கோ, இல்லை வசதியானவங்களை வச்சுக்கோ. நமக்கு எதனா ஒரு கஷ்டம் வந்ததுன்னா அவங்க நம்மக்கிட்ட அவங்களால நமக்கு உதவ முடியும் அப்படின்னு தேவையானவங்களை மட்டும்தான் நம்ம வச்சுப்போம். குருநாதர் அப்படி யாருன்னா தேவையானவங்களை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கினே மற்றவங்களாம் நீங்கள் தூரமாக இருங்க, இல்லை வராதிங்கன்னு சொல்லியிருக்காரா? அதுவும் நம்ம குருநாதர் சொல்லிக்கிறாரான்னா இல்லை. எல்லாரையும் ஒன்றா ஒரே நிலையில் பார்த்தாரு. அவருக்கு தெரியும் இதில் எது கருப்பு, எது சிவப்பு, எது வெள்ளைன்றது குருநாதருக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போ தெரிஞ்ச ஏங்க அதை பண்ணார் அப்படின்னா அவருக்கு குணபாதம் இல்லை. என்னோட வேலை இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வந்தானோ அதை சொல்றது மட்டும்தான் என்னோட வேலை. இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு பிரித்து பார்க்குற வேலை என்னோட வேலை இல்லைன்னு அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா இங்கே நடக்கக்கூடிய சில விஷயங்கள், நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்களே தெரியும். இவங்க ஏங்க இப்படி இருக்காங்க, இவங்களாம் ஐயா கூட இருந்தவங்க தானே அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வியெல்லாம் வந்திருக்கலாம். அப்போ ஐயாவுக்கு இது தெரியாதா அப்படின்னா எல்லாமே தெரியும். இவன் நம்ம கூட இருக்கும்போதே இந்த குணத்தில் இருக்கிறானே, நம்மளை விட்டு இன்னிங்கன்னா இவன் எந்த குணத்தில் போயிடுவான்னு ஒரு இது கருணையோட தான் கூட வச்சுருந்தாங்க. ஏன்னா யார் எதை பண்ணாலும் குருநாதர் எதுவும் பாதிக்கப்பட போகிறதே கிடையாது. யார் பாதிப்பா? ஒரு கற்ற கலை ஒரு மனுஷனை எந்த வேலையில் காப்பாற்றணுமோ, எதுக்காக நம்ம ஒரு பாடுபட்டு செல்வம் சேர்க்குறோம், எதுக்காக சேர்க்குறோம்? அந்த செல்வம் நம்மளை காப்பாற்றணும். நம்ம உழைச்சதுக்கான பலனை யாரோ அனுபவிக்கிறதில்ல, அதை நான் அனுபவிக்கணும். அதுன சாமி யாரோ அனுபவி, இப்போ எல்லாரும் அப்படி தான் பண்ணுறாங்க.
வாயும் வயிற்று கட்டி கஷ்டப்பட்டு சேர்த்து அடுத்த தலைமுறை கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் இவங்க சோறு தண்ணி இல்லாமல் சாவறது தான் அவங்களோட வேலையை போச்சு. அப்போ நான் சம்பாதிக்கிறேன், நான் எல்லாம் பண்ணணும்னா நான் அதை அனுபவித்து பார்க்கணும். என் உழைப்போட ருசியை நான் அனுபவிக்கலைன்னா நான் எதுக்காக உழைக்கணும்? இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அவனுக்கு அதோட அருமை தெரியுமா? என்னோட வேர்வை எதனால் நான் இந்த காசு பணம் எங்கேருந்து வந்ததுன்னு அந்த வேர்வையோட பலன் அவனுக்கு தெரியாது. அப்பா கொடுத்துட்டாரு, நான் அனுபவிக்கிறேன், அப்படி தான் போகும். அப்போ அதை அனுபவிக்கிறவங்க சரியாக அனுபவிப்பாங்கன்னா அனுபவிக்க மாட்டாங்க. அதை கண்ட விதியாக அனுபவித்து செலவு பண்ணி முடிச்சுட்டு அது மூலிமா பாவத்தை தான் சேர்த்துப்பாங்க. அப்போ உழைக்காமல் எதுவுமே கிடைக்காது. அப்போது இந்த கலையை கற்றுக்கணும்னா இது எங்கே நம்மளை காப்பாற்றணும்னா கர்ணனை மாதிரி நம்மளை கைவிட்டுறக்கூடாது. கர்ணனை மாதிரி ஒரு வில்லால அர்ஜுனன் கூட கிடையாது. அப்புறம் ஏன் சாமி அவன் செத்து போனான் அப்படின்னா அவன் குருநாதருக்கு துரோகம் பண்ணிட்டான். உலகத்தில் எந்த துரோகம் பண்ணாலும் அதுக்கெல்லாம் மாற்று மருந்து உண்டு. குருநாதருக்கு துரோகம் பண்ணால் மாற்று மருந்து உண்டானா கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா அதை திருப்பி வாங்கக்கூடிய ஒரு சக்தி குருநாதருக்கு மட்டும்தான் இருக்குது. குருநாதரே உன்னை கை விட்டுட்டாருன்னா நீ கற்றுக்கின கலையும் உன்னை கை விட்டுடும். அந்த பாவத்தை தீர்க்கக்கூடிய சக்தி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிடையாது. புரியுதுன்னா? ஏன் இந்த ஜென்மம் தானே, அடுத்த ஜென்மத்தை சுத்தமாக இருக்கணும்னா அடுத்த ஜென்மத்தில் நீ கலையை கற்றுப்ப, முடிக்க மாட்ட. குரு துரோகம் உன்னை எங்கேயுமே முடிக்க விடாது. அப்போ என்ன ஆகும்னா கலையை கற்றுக்கிறேன், கை கூடலன்னா எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஒரு சண்டையை கற்றுக்கினா மேடை ஏறி நான் சண்டை போடணும். அப்போ அந்த சண்டை வந்து என்னை மேடையில் காக்கணும். காக்கலை நான் உதப்படும் போது எனக்கு எப்படி வேதனையாக இருக்கும். இந்த வேதனை எத்தனை பேர் எடுத்தாலும் குரு துரோகம் பண்ணவங்களுக்கு நிச்சயம் உண்டு. அவங்களுக்கு கடை தட்டமே இல்லை. ஆனால் அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, இதை கற்றுப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு முறையும் இந்த கலை அவங்கள கைவிட்டுடும். ஏன்னா இதை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி குருநாதருக்கு மட்டும்தான் உண்டு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.